வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றியும் வழிபாடு முறைகளை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி நிறைவடையுது மகா கந்த சஷ்டி விரதம். எட்டாம் தேதி அப்பனுக்கும் அம்மைக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் வ விரத முறைகள் வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த விரத முறைகள் உங்களோட ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் செஞ்சுக்கலாம். விரதத்தை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் விரதம், இளநீர் விரதம், மிளகு விரதம். அதே மாதிரி ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துட்டு ரெண்டு வேளை மட்டும் உணவு எடுக்காமல் இருக்கிறது, இல்லைனா ரெண்டு வேளை உணவு எடுத்துட்டு ஒரு வேளை மட்டும் உணவு எடுக்காமல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு வே அதாச்சும் ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறது. இந்த மாதிரி விரதங்கள் வந்து மாறுபடும். உங்களுக்கு எந்த விரதம் வந்து சௌகரியமாக இருக்கோ, உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கோ, உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சில பேர் டேப்லெட் எடுத்துப்பீங்க, சில பேர் வந்து எங்களால் பாஸ்டிங் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு முருகனை வந்து நீங்கள் வழிபடலாம். அவரோட திருப்புகழ், அவர் வந்து பிடிச்ச கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி அவரோட பதிகத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம எழுந்துக்கணும். காலையில் எழுந்து முருகன் நீங்கள் சிலை வைத்திருந்தால் அபிஷேகம் பண்ணி அவருக்கு பிரசாதங்கள் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இல்லை நாங்கள் வந்து உருவப்படம் தான் வச்சுருக்கோன்னா உருவப்படத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு அவருக்கு நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணி பிரசாதம் வச்சு வழிபடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கலசம் வழிபாடு பண்ணுறீங்கனாலும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த வழிபாடு உகந்ததாக இருக்கோ, உங்களுக்கு எந்த வழிபாடு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வழிபாடு முறைகளை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் முருகனோட துதியை வந்து நம்ம பாடிக்கிட்டே இருக்கணும். உங்களால் முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம் காலையும் மாலையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில பேர் வந்து காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க, சில பேர் வந்து காப்பு எதுவுமே கட்டாமையும் விரதம் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன வழியோ நீங்கள் வந்து அந்த வழிமுறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி சில பேர் ஆறு நாளோட விரதத்தை பூர்த்தி செய்வாங்க, சில பேர் ஏழாவது நாள் வரைக்கும் கொண்டு போய் அந்த அந்த ஏழாவது நாளை வந்து பூர்த்தி செய்வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ஏன் வந்து நம்ம நிறைவு நிறைவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பனுக்கும் அம்மைக்கும் திருக்கல்யாணம். திருக்கல்யாண தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நிறைவு செய்து முருகன் கிட்ட என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் அள்ளித்தரக்கூடிய கொடைவள்ளலாக இருப்பார். ஏன்னா அவர் கல்யாண கோலத்தில் இருப்பார், ரொம்ப சந்தோஷமா இருப்பார். என் பிள்ளை வந்து இந்த ஆறு நாள் எனக்காக இந்த ஏழு நாள் விரதம் இருந்து என்னை கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவரை மனதுருகி கேட்கும் பொழுது சுப்பிரமணிய சுவாமியாக நம்மளுக்கு அருள் செய்வார். பன்னிரண்டு கைகளால் அள்ளி கொடுக்கும் வள்ளலாக நம்மளுக்கு அருள் புரிவார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து நீங்கள் எந்தெந்த விரதம் நீங்கள் எடுக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல் டைம் நீங்கள் சாப்பிட்டுட்டே கூட விரதம் எடுக்கலாம். அவருக்கு அபிஷேகம் பண்ணி நல்ல மலர்களாலும் நீங்கள் வந்து அவரை வந்து அலங்காரம் பண்ணி பிரசாதம் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். சில பேர் வந்து எங்களால் நிறைய பிரசாதம்லாம் செய்ய முடியாது, எளிமையான பிரசாதங்கள் நீங்கள் செய்யலாம். சக்கரை பொங்கல், பால், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் இந்த நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம் ஆறு நாளும். ஏழாவது நாள் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இலை போட்டு அவருக்கு வந்து கல்யாண சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, பாயாசம், வடை பாயாசம், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், இந்த மாதிரி கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாமே வச்சு உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ உங்களோட மன விருப்பப்படி நீங்கள் அவருக்கு வந்து பிரசாதங்கள் செய்து நீங்கள் வந்து வழிபடலாம். இல்லை எங்களால் அவ்வளோலாம் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால், பழம், அதே மாதிரி பார்த்தா சக்கரை பொங்கல், இந்த மாதிரி எளிமையான நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். ஏன்னா முருகர் வந்து பார்க்கறது பார்த்திங்கன்னா நம்மளோட அன்பை தான் பார்ப்பார். அதனால் உங்ககிட்ட என்ன இருக்கோ அவருக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம நம்மளால் வந்து அவருக்கு கொஞ்சமாக நம்ம அவருக்கு உண்மையாக இருந்தாவே போதுங்க. அவர் வந்து நம்மளுக்கு மலை அளவுக்கு அள்ளி தரக்கூடிய வள்ளல், அந்த அளவுக்கு ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். அதனால் விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முருகா உன்னை நம்பி தான் நான் ஆரம்பிக்கிறேன், எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் இந்த விரதத்தை நிறைவேற்றதுக்கு நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம், நம்மளுக்கு ஏதாச்சும் கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து ஒரு தீர்வு. அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படிக்கும் பொழுதே தெரியும், பில்லி, செய்வினை, சூனியம், பெரும்பகை, இது எல்லாத்துலேருந்தும் நம்மளுக்கு ஒரு விடுதலை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக தெரியும். எந்த ஒரு பிரச்சனை எது இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகிடும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சரியாயிடும். நம்ம வந்து விரதத்தை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி அதை அவரை வந்து பார்த்திங்கன்னா மனதுருகி கண்ணீர் பெருக முருகா அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது கண்டிப்பாக அவர் செய்வார். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த விரதத்தை கடைபிடிக்க முடியுமோ அந்த விரதத்தை உங்களோட மன விருப்பத்தின்படி நீங்கள் வந்து கடைபிடித்து முருகனோட அருளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கும் எனக்கும் கூட இருந்து ஆசிர்வதிப்பார். கண்டிப்பாக ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you, bye.